மூங்கம்பட்டு தமிழ் வேலூர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த மூங்கம்பட்டு தமிழ், தகப்பனார் பெயர் கோவிந்தன், எண் 233இல் மாரியம்மன் கோயில் தெரு பகுதியில் கல்வெட்டு பாலம் சீரமைக்க வேண்டுமென சீர்தளம் அமைத்துள்ள அந்த பாதையை புதுப்பிக்குமாறு வேலூர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளார். குறிப்பாக மூங்கம்பட்டு கிராமத்தில் 120 குடும்பங்கள் வாழ்ந்து வருகிறோம். நாங்கள் போக வர இந்த ஒரு பாதை தான் உள்ளது, வேறு பாதை கிடையாது. குடியாத்தம் வட்டார வளர்ச்சி அலுவலர் அதிகாரிகளை பார்த்து மனு கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆகையால் இது குறித்து வேலூர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளேன். மனுவை பெற்றுக்கொண்ட ஆட்சியர் அவர்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் பேசி மனு மீது நடவடிக்கை எடுப்பதாக கூறியுள்ளார்.